வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு சுலோச்சனா யட்சினியோட மந்திரம், எந்திரம் மற்றும் பூஜை முறைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். சுலோச்சனா அப்படின்னாலே அழகிய கண்களை உடையவள் அப்படின்னு பொருள். அந்த பெயருக்கு ஏற்ப அந்த யட்சினியும் அழகான கண்களோட அழகான உருவத்தோடு இருப்பாங்க. இன்றைக்கி நாம் அந்த யட்சினிக்கான மந்திரம், எந்திரம் மற்றும் பூஜை முறைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த யட்சினிக்கான பூஜை முறைகள் 11 நாள் பண்ண வேண்டிய பூஜை. இது குறிப்பிட்ட கிரகணத்தன்னைக்கு, அதாவது சந்திர கிரகணத்தன்னைக்கு தான் 11வது நாள் வர்ற மாதிரி நம்ம நாளை செட் பண்ணி இந்த பூஜையை பண்ணணும். இந்த யட்சினியை நம்ம தாயாகத்தான் ஏற்றுக்க முடியும். இப்போது இந்த யட்சினிக்கான எந்திரம் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல பச்சரிசி மாவு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை தண்ணியில் நல்லா பிசைஞ்சி அதை ஒரு அழகான பெண் உருவமாட்டு வரைஞ்சி அந்த பெண்ணுக்கு உருவங்கள்லாம் அழகாக கொடுத்து அவங்களுக்கு எந்தெந்த மாதிரி அழகுபடுத்த முடியுமோ நகைகள்லாம் போட்டு, அப்புறமாட்டு இடுப்பு கங்கியில் ஆடைகள் போட்டு அப்படியே அந்த பாவையை நல்லா அழகுபடுத்துங்க. அழகுபடுத்திட்டு இதுதான் நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கான ஒரு எந்திரம். இதை எடுத்துகிட்டு போய் சிவன் கோயிலில் வச்சு தான் இந்த பூஜை பண்ணணும். சிவன் கோயில்னா கோயில் உள்ளே வச்சு தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கோயிலுக்கு வெளியவும் வச்சு பண்ணலாம், கோயில் முன்னாடியும் வச்சு பண்ணலாம். அது உங்கள் விருப்பம். உங்களுக்கு எந்த மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து நீங்கள் வச்சு பண்ணலாம். இந்த எந்திரத்தை வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு விளக்கேற்றி வைங்க. சாம்பிராணி புகை போடுற மாதிரி குங்குலியம் கொஞ்சம் கடைகளில் கிடைக்கும், வாங்கி வச்சுக்கோங்க. அந்த குங்குலியத்தை புகை போட்ட மாதிரி தூபம் போட்ட மாதிரி உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஒரு நாளைக்கு 1000 பாட்டி வச்சு 10 நாள் நீங்கள் இதே மாதிரி சொல்லிட்டு வாங்க. 11வது நாள், அதாவது சந்திர கிரகணத்தன்னைக்கு நைட்டு அதே மாதிரி அதே இடத்துக்கு போய் உக்காந்துட்டு எந்திரத்தை வச்சு அது முன்னாடி விளக்கேற்றி வைங்க. வாழை இலையை விரித்து அதில் பழம், எல்லா வகையான பழமும் வச்சுக்கோங்க. காய்கறிகள் சமைச்சு கொஞ்சம் சாப்பாடு, கூட்டு குழம்பு எல்லாமே வச்சுருங்க. அப்புறம் லட்டு, அந்த மாதிரி இந்த யட்சினிக்கு பிடித்தமானது இந்த மாதிரி பொருட்கள் தான். இவங்களுக்கு பிடிச்ச பூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ. அந்த மல்லிகைப்பூவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு வேள்வி ரெடி பண்ணிக்கோங்க. வேள்வி குழி ஒன்று வெட்டி வச்சுக்கோங்க. அந்த வேள்வி குழியில் செங்காலி கட்டைகளை போட்டு ஹோமம் வளர்க்க ஆரம்பிங்க. அந்த ஹோமத்தில் ஆகுதியாட்டு நீங்கள் எல்லா பொருட்களுமே போடணும். ஆகுதி போடணுங்கும்போது நீங்கள் எல்லா பொருளுமே போடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கோங்க. எல்லா பொருளையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போடணும். நெய் எரிபொருளாட்டு யூஸ் பண்ணுங்கள். இப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். அப்படி ஆகுதியாட்டு போட்ட மாதிரி நீங்கள் மந்திரங்களை சொல்லிக்கிட்டே வரும்போது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அந்த யட்சினி உங்கள் முன்னாடி தோன்றுவாங்க. தோன்றுனதும் தாயே அப்படின்னு அவங்க காலில் சாஷ்டாங்கமாக விழுந்து கும்பிட்டு அந்த யட்சினியை நீங்கள் எனக்கு தாயாக இருந்து என்னை வழி நடத்தணும் அப்படின்னு கேளுங்க. ஒரு யட்சினிக்கிட்ட வரம் கேட்குறதுக்கு முன்னாடி யட்சினிக்கிட்டேயோ இல்லை ஒரு தெய்வத்தைக்கிட்டேயோ ஒரு வரம் என் கூடாலே இருக்கணும்னு நீங்கள் எந்த தெய்வத்திட்ட வரம் கேட்டாலும் என் ஆயுள் முழுக்க இருக்கணும் அப்படின்னு கேட்காதீங்க. அதுக்கு முன்னாடி, ஏன்னா ஆயுள் அடுத்த நாளே கூட அவங்க முடிச்சுட்டு போயிடலாம். அதனால் என் ஆயுள் இத்தனை வருஷம் இருக்கணும், அத்தனை வருஷம் வரைக்கும் நீ என் கூட இருக்கணும் அப்படின்ற மாதிரி வரம் கேளுங்க.
நீங்கள் ஆசைப்படுற எந்த பொருளாக இருந்தாலும் இந்த யட்சினி கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சாப்பாட்டு பொருட்கள் எதுனாலும் உங்களுக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அந்த யட்சினியோட சிறப்பு. இப்போ யட்சினிக்கான மந்திரம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஓம் பிரபுதா சுலோசனா ஆகச்ச ஆகச்ச லூம் லூம் ஸ்வாஹா. இன்னொரு வாட்டி பார்க்கலாம். ஓம் பிரபுதா சுலோக்ஷனா ஆகச்ச ஆகச்ச லூம் லூம் ஸ்வாஹா. இதுதான் இந்த யட்சினிக்கான மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் கண்டினியூவாக பண்ணிகிட்டே வாங்க. 100% பலன் கொடுக்கக்கூடிய ஒரு மந்திரம். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தர் திலோத்தமா அப்சரஸோட மந்திரம் படிச்சுக்கிட்டு இருக்கிறதாட்டு சொன்னீங்க. நீங்கள் அதை படிங்க, நல்ல விஷயந்தான். ஆனால் உடல் கட்டு மந்திரத்தை நிச்சயமாக போட்டுக்கோங்க. அந்த அவங்களுக்கான அந்த அப்சரஸ்க்கான எந்திரங்களும் இருக்குது. அதை நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தரேன். நீங்கள் அதை வச்சு பூஜை பண்ண ஆரம்பிங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.